ஐப்பசி மாதம் பௌர்ணமிக்கு அன்னலிங்கம் பண்ணுறதுக்கு எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ரொம்ப ஈஸியாக அன்னலிங்கம் வீட்டிலேயே பண்ணி நம்ம கும்பிடலாம். அன்னாபிஷேகம் அப்படின்றதுனா அன்னத்திலே லிங்கம் பண்ணி நம்ம கும்பிடுறது. ஏற்கனவே போன வருஷம் போட்டிருக்கேன், இந்த வருஷமும் நான் புதுசாக உங்களுக்கு போட்டிருக்கேன். அதுக்காண்டி பூக்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நாகலிங்கம் பூ, என்னென்ன பூ இருக்கோ எல்லா பூ உதிரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு நெல்லிக்காய், இது நாட்டு நெல்லிக்காய், அந்த நாட்டு நெல்லிக்காவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மகிழம்பூ, அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இது சங்குப்பூ, வெள்ளை சங்குப்பூ, எல்லாம் ப்ளூ கலர் சங்குப்பூ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம உருளியை வந்து ரெடி பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து நம்ம சாதாரணமாக பூக்கக்கூடிய உங்களுக்கு கிருஷ்ண கமலம், இதே மாதிரி ஒரிஜினல் தான் ப்ளூ கிருஷ்ண கமலம் நான் காட்டியிருக்கேன். இதுவும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம வந்து ஒரு எல்லாத்தையும் பிரித்து கொண்டு வந்த பூவெல்லாம் பிரித்து வச்சுட்டேன் பாருங்கள். மஞ்சள், வெள்ளை, அதே மாதிரி இந்த உங்களுக்கு ரெட் ரோஸு, நெல்லிக்காய், அதுக்கப்புறம் வந்து நாகலிங்க பூ, இந்த வந்து சங்குப்பூ. நான் வந்து உருளியில் வந்து உங்களுக்கு அன்னலிங்கம் வச்சு காட்ட போகிறேன். அதனால் உருளியில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் போட்டு கலந்து வைப்போம், நல்லா வாசமாக இருக்கும். அதனால் அதையும் கலந்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம சாதம் நல்லா குழைவாக வேக வச்சுக்கோங்க. பச்சரிசி சாதமாக இருந்தாலும் சரி, புழுங்கரிசி சாதமாக இருந்தாலும் சரி, ரேஷன் அரிசி சாதமாக இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா உங்களுக்கு குழைவாக வேக வச்சுட்டு கிண்ணத்தில் நெய் தடவி நீங்கள் உள்ளே இந்த மாதிரி சூடாக அப்படியே பேக் பண்ணி கவுத்துனீங்கன்னா வந்துடும். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த கிண்ணத்தை நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி டம்ளரும் அப்படி தான். எனக்கு பெரிய லிங்கம் வேணும்னா பெரிய லிங்கம் வச்சுக்கோங்க, சின்ன லிங்கம் சின்ன லிங்கம் வச்சுக்கோங்க. நான் வந்து என்கிட்ட கரெக்டாக இந்த மாதிரி இருந்தால் போதும்ன்ட்டு ஒரு கிண்ணமும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளரும் வச்சுருந்து இந்த செம்பில் வச்சு பண்ணும்போது அது ரொம்ப விசேஷமாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும் இல்லையா? அதிலே அழகாக ஒரு லைட்டாக அப்படி குங்குமம் வச்சு நம்ம சுற்றி நாகலிங்கம் பூ வச்சு நம்ம அலங்காரம் பண்ணுவோம், அருமையாக இருக்கும். அதனால தான் நாகலிங்கம் பூவே நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம அன்னலிங்கத்துக்கு காட்டுறதுக்கு நாகலிங்கம் பூ வச்சு காட்டினோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நம்ம அதை அடுக்கி வைக்க வேண்டியது தான். இது செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே எங்கள் வீட்டில் எங்களுக்கு தெரிஞ்ச ஆண்டி வந்தாங்க. அந்த ஆண்டி பாருங்கள், அதை தூக்கி கையில் வச்சுக்கிட்டாங்க, சூப்பராக இருக்க சொல்லிவிட்டு.
త్రిగుణం త్రిగుణాకారం త్రినేత్రం చ త్రియాయుధం త్రిజన్మ పాపనాశం ఏకబిల్వం శివార్పణం.
பார்த்தா ஓகே, இப்போ அன்னலிங்கம் முடிஞ்சிச்சு. இதுதான் ரொம்ப சிம்பிளாக நம்ம அன்னலிங்கம் நம்ம பண்ணிடலாங்க. இதே மாதிரி நீங்கள் கலரில் வேணாலும் நீங்கள் சிகப்பு கலரோ பச்சை கலரோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் தண்ணியில் வைக்கிறதுக்கு சின்னதாக ஆவுடையார் இல்லாமல் லிங்கம் மட்டும் பண்ணி அழகாக தண்ணியில் உருளியில் மேலே வச்சு சுற்றி நாகலிங்கம் பூ வச்சுருக்கேன், நெல்லிக்காவும் வச்சுருக்கேன், அப்படின்னு நான் ஏற்றிருக்கேன். எல்லாம் நம்ம ஐடியா தாங்க. இந்த மாதிரி பண்ணி கண்டிப்பாக நீங்கள் அன்னலிங்கம் ஏற்றுங்க.
அதே மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து பச்சை கலர் வேணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து கேசரி பவுட்ரு கலர் இருக்குது. சரி, பச்சை கலரு வந்து உங்களுக்கு பவுட்ரு இருக்குது. பச்சை கலரை வந்து குங்குமம் நெத்தியில் வைக்கிற குபேர பச்சை கலரே இருக்குது. அந்த குபேர குங்குமம் பச்சை கலர் வாங்கி கூட நீங்கள் சாதத்தில் வைக்கலாம். அதே மாதிரி நெய் தடவி நீங்கள் கவுத்துனீங்கன்னா அழகாக வந்துடும். நம்ம மரகத பச்சை சொல்கிறாங்களே, மரகத பச்சை லிங்கம் சூப்பராக உங்களுக்கு இருக்கும். செமையாக நீங்கள் இந்த மரகத பச்சை லிங்கம் வச்சு நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். குங்குமம் வச்சுக்கோங்க. இதுக்கு என்கிட்ட மரகத பச்சை லிங்கமும் என்கிட்ட வந்து நந்தியும் இருக்குது. அதையும் சேர்த்து நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருப்பாங்க. சுற்றி நம்ம விளக்கேற்றி நம்ம கும்பிடலாங்க. அருமையாக இருக்கும். அதனால் ஈஸியாக பச்சை கலர் பண்ணிடலாம். அதே மாதிரி சிவப்பு கலர் குங்குமத்தை நல்லா கரைச்சி சாதத்தில் பிசைஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து குங்கும கலர் வந்து லிங்கம் வந்துடும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு என்னென்ன கலர் லிங்கம் வேணுமோ எல்லா கலர் லிங்கமும் நீங்கள் பண்ணிக்கலாம். அன்னலிங்கம் பண்ணியாச்சு. நம்ம சாதா அதில் வெண்மையில் அன்னலிங்கம் மேலே வந்து உங்களுக்கு ஒரு வில்வ இலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பச்சை கலரில் அந்த லிங்கமும் பண்ணியாச்சு. சிவப்பு கலரில் தான் பண்ணலை, பச்சையோடு பண்ணிவிட்டு குபேர லிங்கத்தோட, குபேர லிங்கம்னு சொல்லிக்கலாம், நம்ம வந்து மரகத பச்சைன்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு 3 வகை லிங்கமும் செஞ்சு காட்டிட்டு, அதே மாதிரி பழலிங்கமும் நீங்கள் வந்து இந்த பழம் சாத்துக்குடி வாங்கி கட் பண்ணி மேலே எலுமிச்சம்பழம் நெல்லிக்காய் வச்சு பழலிங்கம் பண்ணலாம். மகிழம்பூவில் 2 குட்டி நந்தியை வச்சாச்சு. நந்தியை வச்சு நம்ம கும்பிடுவோம். எல்லாம் நம்மளுடைய எண்ணங்கள் தாங்க. நம்மளுடைய நம்ம எப்படி எப்படி வைக்கிறோமோ அப்படியெல்லாம் கடவுள் ஏற்றுக்குவார். அதனால் நம்ம எவ்வளோ எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியுமோ அவ்வளோ அவ்வளோ நாங்கள் நம்ம அலங்காரம் பண்ணலாம். இந்த அன்னாபிஷேகத்துக்கு காய்கறிகள்லாம் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். நான் பாருங்கள் ஆப்பிளும் நெல்லிக்காவும் வச்சு வச்சுருக்கேன். ஆப்பிள் மேலே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன் பழத்துக்கு. உங்களுக்கு தனியாக வேறு நான் பழலிங்கம் எப்படி பண்ணுறதுன்னு அதை வேறு உங்களுக்கு சொல்கிறேன்.
பழலிங்கத்துக்கு சாத்துக்குடி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. எலுமிச்சம்பழமும் நெல்லிக்காவும் வச்சுக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிட்டிங்கன்னா அழகாக நிப்பாட்டுற மாதிரி கீழே ஏதாவது ஒரு விளக்கு வச்சு அது மேலே சாத்துக்குடியை வச்சுக்கோங்க. இந்த நெல்லிக்காவுக்கும் இதுக்கும் வந்து அழகாக வந்து பட்ஸின் மூலமாக நல்லா விபூதியை நல்லா ஈரத்தில் வச்சுட்டிங்கன்னா காஞ்சதுக்கப்புறம் பளிச்சுன்னு தெரியும். ஈக்குவலாக கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சம் லைட்டாக ஒரு இது கொஞ்சம் பல்ல மாதிரி வச்சிங்கன்னா அழகாக ரெண்டு பழமும் நின்றுரும். நீங்கள் அதெல்லாம் வந்து லிங்கம் வந்து இப்போ உங்களுக்கு பழலிங்கம் பண்ணலாம். தாயார் மாதிரி வச்சு பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பழலிங்கம் வச்சு ஏற்றும் பொழுது ரொம்ப அருமையாக இருக்கும். அரளிப்பூலாம் வச்சு நீங்கள் ஏற்றலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மாதுளை பழம் அடித்தா கூட அதை கட் பண்ணி கூட நீங்கள் மாதுளை பழத்தில் கூட நீங்கள் பழலிங்கம் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு அம்மனுக்கு உகந்ததுன்னு போது மாதுளம்பழம். இது வந்து நம்ம அன்னாபிஷேகத்துக்காக வேண்டி நம்ம சாத்துக்குடியில் பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி பழலிங்கல் வச்சு நீங்கள் பண்ணலாம். போன வருஷம் நிறைய லிங்கம் போட்டிருந்தேன். நிறைய லிங்கம் விளக்கெல்லாம் ஏற்றி போட்டிருந்தேன். அதையும் நான் இதில் போடுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. போன இந்த வருஷம் புதுசாக வந்து சப்ஸ்கிரைபர்கள்லாம் யாருக்கும் அவ்வளோவா தெரியாது இல்லையா? புதுசாக வந்தவங்களுக்கெல்லாம் அதை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும். நீங்கள் எப்போ மாதிரி இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதனால் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, இப்படி பண்ணலாம். வீட்டிலே நம்ம அன்னலிங்கம் வச்சு ரொம்ப அருமையாக பண்ணலாம். அதே மாதிரி பௌர்ணமிக்கு நீங்கள் அழகாக வந்து அன்னத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு சாயந்தரம் பௌர்ணமி வந்த உடனே போய் அந்த அன்னத்தோடையே அன்னலிங்கத்தோடையே பௌர்ணமி ஆரத்தி எடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதே மாதிரி ஐப்பசி பௌர்ணமி அன்றைக்கி நீங்கள் சத்யநாராயண பூஜையும் பண்ணலாம். அதுவும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பண்ணுவோம். இப்போ போன வருஷம் நான் போட்டதை உங்களுக்கு ஒரு தடவை ரீகால் பண்ணுறேன். என்னென்ன நான் அன்னலிங்கம் பண்ணேன், எப்படி விளக்கேற்றினேன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கும்போதும் பேசும்போதும் நம்ம வந்து செய்யும்போது நமக்கு நல்ல எண்ணங்கள் தோணுங்க. அதனால் நல்லதே செய்வோம், நல்லதே பார்ப்போம், நல்லதே பேசுவோங்க.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகே அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றார். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீ செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றார். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு.
பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் நிறைந்து வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் அடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து. அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றே நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து.
இப்படி
வாட்டமெல்லாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெல்லாம் தந்தான் நலம் கொடுத்தான். ஆட்டமெல்லாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான் நானானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் இதற்கு அரிய சுகம் ஏய்ந்து. சொத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன். எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தான். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல்வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன் நானார் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊன் நாடி நில்லா ஒளி. ஆரணமும் ஆகமமும் மாங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான். தாரணியில் கண்டேன் களிக்கின்றேன் கங்குல் பகல் அற்றவிடத்து உண்டேன் அமுதம் உவந்து. துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன் சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன். என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான்னாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து. பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே. சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு.
சாதி குலம் என்றும் சமய மதம் என்றும் உபநீதி எல்லாச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே பிறர்தம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்று. சிந்தா குலந்தவிர்த்து சிற்றம்பலப் பெருமான் வந்தான் எனைத்தான் வலிந்தழைத்தே ஐந்தொழிலும் நீயே செய் என்றெனக்கே நேர்ந்தளித்தான் என்னுடைய தாயே அனையான் தனித்து. கூகாயன அடுத்தோர் கூடியழாத வண்ணம் சாகாவரம் எனக்கே தந்திட்டான். ஏகானேகாயன மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மாகாதலனா மகிழ்ந்து. நாடுகின்றது எம்பெருமான் ஆட்டமதே நான் உலகில் ஆடுகின்றது எந்த அருளாட்டமதே. பாடுகின்ற பாட்டெல்லாம் அம்பலவன் பாதமலர் பாட்டே நீட்டெல்லாம் ஆங்கவன் தன்னீட்டு. சத்தியம் செய்கின்றேன் சகத்தீர் அறிமின்கள் சித்தியெல்லாம் வல்ல சிவம் ஒன்றே நித்தியம் என்றெண்ணும் எண்ணத்தாலே நம் எண்ணமெல்லாம் கைகூடும்.